இந்த மெத்தடில் ABC malt பண்ணும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதே நேரத்தில் நம்ம ஸ்கின்னும் க்ளோவாக பளபளன்னு இருக்கும்.
ஆப்பிள், கேரட், பீட்ரூட் எல்லாமே ஒரு ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். கேரட்டையும் பீட்ரூட்டையும் துருவி எடுத்துக்கோங்க. ஆப்பிள் தோலையும் விதையும் எடுத்துட்டு சிப்ஸ் மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இதை நிழல்ல காத்தோட்டமான இருக்கிற இடத்துல 3லேருந்து 4 நாள் காய வச்சு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரை ஆயிரும். காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே 100 100 கிராம் நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே மக்கானா பார்த்தீங்கன்னா 100 கிராம் எடுத்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே கடாயில் 100 கிராம் முந்திரி, 100 கிராம் பாதாம், 50 கிராம் பிஸ்தா சேர்த்து இதை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு சுக்கு எடுத்துக்கோங்க. இதை தட்டி சேர்த்துக்கோங்க. இதோட 10 ஏலக்காய் சேர்த்து லைட்டாக சூடாக இருக்கிற கடாயில் வறுத்தெடுத்தா போதுமானது. இப்போ இது எல்லாமே தயாராயிருச்சு. இதோட 100 கிராம் பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்க்கக்கூடாது. பனங்கல்கண்டு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. என்னால் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி ABC malt செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இதே மெத்தடில் எந்த ஒரு சத்தும் குறைவில்லாமல் நம்ம fit and food Tamil ABC malt ready பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட வெப்சைட் டீட்டெயிலும் வாட்ஸ்அப் டீட்டெயிலும் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க.